ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கோயிலுக்கு வந்தாச்சு. பேர் பார்த்தீங்களா? பெத்தாக்கம்மன். இதான் பெத்தாக்கம்மன் சாமி. கூட்டம் அதிகமாக இருக்கிறனால பக்கத்தில் போய் எடுக்க முடியல. அங்கே சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு இடம். இப்போ பார்க்குற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தாத்தா சமாதின்னு சொல்லுவோம். சமாதி வந்து 5 பேர் அண்ணன் தம்பி, அவங்களோட விழுதுகள் தான் நாங்கள் எல்லாரும். இவ்வளோ ஜனங்களுக்கு முக்கிய காரணம் இந்த 5 தாத்தாமாருங்க தான். ஃபஸ்ட்டு பெத்தாக்கம்மன் போய் கும்பிடுவோம். அங்கே முடிச்சுட்டு அடுத்து தாத்தா சமாதி வருவோம். இங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு இந்த இடம் பூராமே அப்படியே கோயிலாக கட்டாமல் இன்னும் தாத்தா சமாதியோடு அப்படியே வச்சுருக்குறாங்க. ஆனால் இடங்கள்லாம் கிடக்கு, சுத்தம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அது வரைக்கும் இருக்குது நமக்கு. எல்லாருமே பொங்க வைக்க எல்லா வசதியும் அங்கே பண்ணிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா பூக்குழி. இங்கே தான் சாமி உருவானது. அந்த இடத்த தான் நாங்கள் வந்து பூக்குழின்னு சொல்லுவோம். அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சாப்பாடு தான் சாப்பிட வந்தாச்சு. காய்கறிகளோட சாம்பார், ரசம், மோர், பாயாசம், அப்பளம் எல்லாமே இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் நம்ம டக்குன்னு உட்காந்து சாப்பிட முடியாது. கூட்டம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்கும். சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்களை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். அங்கனங்கன உட்காந்துருப்பாங்க. போய் ஜாயின் பண்ணி நல்லா விசாரிச்சுட்டு
ஹாய் சொல்லு.
ரெஸ்ட் எடுத்துட்டு.
இதான் என் கடைசி குழந்தை, கடைக்குட்டி குழந்தை. இதுதான் எனக்கு கடைசி ஆள். அந்த இருக்காங்க எங்கள் அத்தை. ஹாய் சொல்லுங்க அத்தை. ஆமாம், இவங்க வந்து குழந்தை ஒய்ஃபு தங்கச்சி அவங்க. ஹாய் சொல்லுப்பா, உன் பேர் சொல்லுப்பா. ஹாய் சொல்லுங்க. குழந்தை ஒய்ஃப், அதாவது எனக்கு தங்கச்சி இவங்க. பேர் சொல்லுங்க. புவனா, புவனேஸ்வரி. அவங்க வந்து அவங்க மம்மி. நீ காமிக்கலைன்னா குட்டி பையனை காமி. ஹாய்டா, இங்கே பாரு, இங்கே பாரு தம்பி. யூடியூப்ல வந்தா காமி. இவரை பாருங்க, நம்ம சேனல் தலைவரை பாருங்க, சட்டை இல்லாமல் நிற்கிறாரு. ஏய் நீ தள்ளிக்க, ரேவதி எடுத்துக்கிறேன். ஹாய், இவங்க தான் எங்கள் நாத்தனார், கடைசி நாத்தனார் இவங்க தான். பார்த்துக்கோங்க, எப்படி ஹீரோயின் மாதிரி இருக்காங்களா? இவங்க அனைவரும் நம்ம உறவுகள், நம்ம ஃபேமிலி எல்லாருமே. Okay friends.
Okay, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் உறவுகளே.